Amsa dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போகிற நல்ல மாடுகளோட விற்பனை பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இன்றைக்கி அம்சா டெய்ரியிலேருந்து ரெண்டு தரமான பெருங்குட்டு சென மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரெட்டும் ஜெர்சியில் தரமான மாடுங்க. இந்த முதல் மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டும் ஜெர்சிங்க. மாடு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்குதுங்க. மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்லா மாடு பெருவெட்டு மாடுங்க. நல்லா போன் வெயிட்டு, நல்லா மடிசெட்டான மாடுங்க. இன்னும் ஒரு வாரம் டு 10 நாளுங்கிறப்ப மாடு இன்னும் நல்லா நல்லா நடக்க முடியாத அளவுக்கு மாடு நல்லா மடி வைக்கிங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நல்லா நரம்படி இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தாலே பால் நரம்பு தெரியுங்க. நல்லா ஒரு இன்ச்சு ஓஸ் மாதிரி நல்லா நரம்படி இருக்குதுங்க. நல்லா காம்பு நல்லா பெருங்காம்புங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபேட் எஸ்என்எஃப்ல குறை வராதுங்க. நல்லா ஒரு எருமை பாலுக்கு ஈக்குவலான தரம். ஒரு 10 HF வச்சுருக்கோம்னா இது மாதிரி ஒரு 2 ஜெர்சி கிராஸ் வச்சுருந்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் ஆவரேஜ் பண்ணி கொடுக்குங்க. மாட்டில் நல்லா ஜைஜாண்டிக்கான மாடுங்க, பெருவட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 17-18 லிட்டர் வரைக்கும் கறவை சாலிடாக எதிர்பார்க்கலாங்க. 22, 23 சொல்லலாங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல விரும்பலைங்க. ரெண்டு வேளைக்கு 18 லிட்டருக்கு தப்பு இல்லாமல் மாடு கறவை கொடுக்குங்க. மாடு ரெண்டாம் நீத்துக்கு சனையாக இருக்குதுங்க. மாடு தேவைன்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பர் தாராளமாக கால் பண்ணலாங்க. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தரமான ரெட் சிந்துங்க. ரெட் சிந்து கிராஸில் தரமான சென மாடுங்க. நல்லா மடிசெட்டான மாடுங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு 18 லிட்டர் கறவை சாலிடாக கறக்கூடிய மாடுங்க. அதுக்கு விட்ட மாடு இது இல்லைங்க, இதுக்கு விட்ட மாடு அது இல்லைங்க. அது மாதிரி ரெண்டு மாடும் பார்த்தா அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்க. மாடு நல்லா பெருவெட்டு மாடுங்க. நல்லா மடிசெட்டு மாடுங்க. இன்னும் அதிகபட்சம் மாடு கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டு 10 நாள் தாங்க டைம் இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்கான உத்தரவாதம் கொடுத்துருவோங்க. இதுவும் பால் ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா தரமாக இருக்குங்க. ரெண்டு வேளைக்கு 18 லிட்டர் கறவை சாலிடாக கறந்துட்டு போயிருங்க. மாடு அந்த அளவுக்கு உயரம் நெட்டு நீளம் மாடு சுழி சுத்தத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டில் எந்த குறையும் இல்லைங்க. ரெண்டு வேளைக்கு 18 லிட்டர் தாராளமாக கறந்துக்கலாங்க. இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 75,000 சொல்கிறேங்க. ரெண்டு வேளைக்கு ஒரு ஒவ்வொரு மாடும் ஒரு நாளைக்கு 18 லிட்டர் குறையாமல் நீங்கள் எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து 20 லிட்டர் கூட கறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. மாட்டில் அந்த அளவுக்கு தெளிவான மாடுங்க. நல்ல மடி செட்டு காம்போலம் எல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் கூகுள் பேயில் 5000 10,000 டோக்கன் அட்வான்ஸ் பண்ணாலே டெலிவரி கொடுத்துர்லாங்க. இல்லை மாடு நேரில் வந்து பண்ணையில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.